எத்தே எத்தே.
என்னத்து கலருன்னு தெரியலையே. ஏன்?
எத்தே என்னத்தே நின்னு வாசல வாசல பாத்துட்டு இருக்கிய? யாரும் வரவளா?
எட்டி மீன்காரன் சத்தம் கேட்டுச்சு, அதான் வாங்கலாம்னு நின்றுருக்கேன். ஏன்?
ஏத்தே தீபாவளி இன்னும் ஒரு வாரத்துல வரப்போதுலத்தே. எல்லார் வீட்லயும் பலகாரம்லாம் சுடுதாவுலத்தே, மனமா இருக்குதே. நம்ம வீட்டுல ஏதாவது பலகாரம்லாம் சுடுங்களேன் தே.
எல்லாம் மருமக்க மாதிரி தான் பலகாரம்லாம் சுட்டு அடுக்கி மாமியாருக்கு மாமனாருக்கு புருஷனுக்குலாம் போடுதாவ. இங்க நீ ஏன்ட்ட ஏன்ட்ட கேட்டுட்டு அலையுத. சரி உங்க பலகாரம் தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போட்டுருவோம். சரி பையெல்லாம் போய் எடுத்துக்கிட்டு ரேஷன் கடைக்கு போய் கொஞ்சம் பச்சரிசி ஆயில் இதெல்லாம் வாங்கிட்டு வா. பிறகு கடைக்கு போகணும். போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த அடுப்பை கொண்டு மேலே காய வச்சிரு. அதே மாதிரி வடைச்சட்டி இந்த முறுக்கு புடிக்கிற அச்சு தட்டெல்லாம் கொண்டு நல்லா கழுவி வெயிலில் போட்டுறேன்னு நல்லா காயணும். பிறகு வாங்கி இந்த பச்சரிசியெல்லாம் நல்லா தண்ணியில் போட்டு அரைச்சி கொண்டு மேலே காய போட்டாதான் அப்புறம் சாயங்காலம் கொண்டு மாவுல அரைச்சிட்டு வா மில்லில் கொடுத்து. அப்போதான் முறுக்கு சுட்டா நல்லா இருக்கும். அப்புறம் அடுப்பு பற்ற வைக்க விறகு தீர்ந்துட்டு பார்த்துக்க, அப்படியே கொஞ்சம் விறகு எடுத்துட்டு வந்துரு.
ஏம்மா நாலு முறுக்கு திங்கிறதுக்கு 40 வேலை சொல்லுது கிழவி. இது என்னத்தை இவ்ளோ வேலை சொல்லுதிய?
பிறகு தீபாவளி பலகாரம்னா சும்மாவா? முறுக்கெல்லாம் சும்மா வந்துருமா? அரிசியெல்லாம் வாங்கிட்டு வந்து காய போட்டு அரைச்சி எடுத்தாதான் மாவெல்லாம் கிடைக்கும். பிறகு எப்படி சுடுறது? அதிரசம் தட்டணும்னா அந்த மாவை அரைக்கணும், புளிக்க வைக்கணும், மில்லுக்கு போய் ஆட்டிட்டு வரணும்ல. நான் எப்படி வயசான காலத்துல நான் போய் இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியுமா? பிறகு உன் புருஷன்ட்டு ஒரு 2000 வாங்கிட்டு வா.
2000 ரூபாயா? இது 2000 ரூபாய் என்னத்துக்கு தே?
எட்டி அதிரசம் போடணும், ஏலக்காய் சர்க்கரை எல்லாம் வாங்கணும், முறுக்குன்னா உளுந்து வாங்கணும், சுடுறதுக்கு எண்ணெய் வாங்கணும், இதுக்கெல்லாம் காத்து விட்டு வேணாமா? போய் வாங்கிட்டு வாட்டி.
ம் பெட்டி கடையில 10 ரூபா கொடுத்தா 4 முறுக்கு தருவாவ கிளவி. 2000 ரூபா கேக்குது பாரு 4 முறுக்குக்கு. ஏம்மா நான் கடையில வாங்கி சாப்பிட்டுக்கிட்டுதேன். பச்சரிசியை கழுவணுமா அரைக்கணுமா, எவளுக்கு இது ஆகும் பாடு.
என்ன டீ ஒண்ணுமே சொல்லாம நீ பாட்டுல திரும்பி போற?
இல்லத்தே தீபாவளி பலகாரம்லாம் வேணாத்தே.
வேலை பார்க்கணும்னா எப்படி ஓடுது பாரு மலை மாடு. பலகாரம் சுட்டு வச்சோம்னா திங்கிறதுக்கு மட்டும் நல்லா அரவை மிஷின் மாதிரி அடுப்பு பக்கத்துலேயே உட்காந்து ஒரு நாள்ல காலி பண்ணிரும். வேலைன்னு சொன்னா மட்டும் உடம்பு அடங்க மாட்டேங்கி. ஏம்மா அரிசி காயுதோ மிளகா காயுதோ இல்லை, நம்ம இந்த வெயில கிடந்து இப்படி காய வேண்டியதா கிடக்கு. இந்த காக்கா வேற ஒரு பக்கம் கிண்டி கிண்டி போட்டுருது. எத்தனை வாட்டி தான் அள்ளி வைக்கிறது. இந்த நெட்டக்காலனை கட்டினதுக்கு பதிலாக கல்லை கட்டிட்டு கிணத்துல விழுந்திருக்கலாம் போல. இவ்வளவு பாடா இருக்கு எம்மாடி. கல்யாண வாழ்க்கையெல்லாம் ஒரு வாட்டி வாழ்ந்து பார்த்துட்டு பிறகு கல்யாணம் பண்ணிக்கிடுங்கன்னு அன்னைக்கே ஒரு இது தந்திருந்தாவுன்னா நான் இந்த கல்யாணத்து பக்கமே வந்திருக்க மாட்டேம்மா. சே வீட்டில் தான் வெளியில விட மாட்டேங்காவ, அங்கே போக விட மாட்டேங்காவ, வீட்டு வேலையெல்லாம் வாங்காவ. புருஷன் வீட்டுக்கு போனோம்னா நம்ம பாட்டி ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேன். என் கனவுல மண்ணள்ளி போட்டு இப்படி கொண்டு வந்து இந்த நெட்டக்காலம் தலையில கட்டி விட்டாவளே. இப்ப இந்த முறுக்கெல்லாம் எப்படிதான் சுடியது? முறுக்குக்கு சுடு தண்ணி ஊத்தணுமா பச்சை தண்ணி ஊத்தணுமா ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. இல்லை எண்ணெய் ஊற்றி பிசையணுமா என்னமோ ஒன்றும் புரிய மாட்டேங்கி.
ஏன் ஒத்தரசு என்னம் டீ ஒத்தையில நின்று இப்படி புலம்பிட்டு கிடக்க?
அதை ஏன் நெட்டவள்ளி கேட்க ஏன் சோ கதைய?
என்னம் டீ பொறுப்பா என்னம்லாம் காயவெல்லாம் போட்டிருக்க, வீட்டு வேலையெல்லாம் பார்க்க தொடங்கிட்டியோ? பரவாயில்ல நீ கூட திருந்திட்ட போல.
நீ வேற யாம்டி பலகாரம் சுடணுமா, தீபாவளிலாம் வந்துட்டுல, அதனால தாம்டி எல்லாம் அரிசி எல்லாம் காய போட்டுட்டு கிடக்கேன். சரி அதை அரைக்கும் போது கொஞ்சம் மிளகா பொடி இல்லை சேர்த்து அரைச்சிக்கிடுவோமேன்னு காய வச்சுட்டு கிடக்கேன்.
ஏன்ம்மா தீபாவளி பலகாரம்லாம் உனக்கு சுட தெரியுமாடி?
நீ வேற ஏன்டி நெட்டவள்ளி எனக்கு பலகாரத்துல பா கூட பட தெரியாது. நீ வேற எங்க அப்பா சும்மா இருக்காம என்ன பொண்ணு பார்க்க வந்தப்ப இந்த நெட்டக்காலன்ட்ட என் பிள்ளை பலகாரம் சுட்டானா 10 வீட்டுக்கு மணக்குன்னு ஒரு உருட்டை உருட்டிடாட்ட பாத்துக்க. அந்த உருட்டை கேட்டுக்கிட்டு இந்த நெட்டக்காலம் எண்ணெய் போட்டு உருட்டுதாம்டி. நானும் கல்யாணம் ஆன இந்த 10 வருஷத்துல அதை இதையும் சொல்லி தப்பிச்சிட்டேன் பாத்துக்க. இந்த வருஷம் பலகாரம் சுடலைன்னா உங்க அப்பா வீட்டுக்கே வாடி போயிருன்னு நெட்டக்காலம் நடுவுலே சமட்டுதாம்டி. அவன் செஞ்சாலும் செய்வான், கொண்டு அங்க தள்ளிட்டு வந்தானா நான் என்ன செய்ய? அதான் எப்படியாவது தட்டி முட்டி ஏதாவது ரெண்டு முறுக்கையும் அதிரசம் தட்டி போடுமேன்ட்டு பச்சரிசியை காய போட்டிருக்கேன்.
ஏம்மா உன் நிலமை அப்படி போயிட்டு இருக்கோ?
உனக்கு சிரிப்பா இருக்கோ? உனக்கு என்ன, உனக்கு பலகாரம் சுட்டு தரக்கு உன் மாமியாருக்கு நல்லா அழகழகா பலகாரம் சுட்டு வைக்கும், நீ நல்லா வக்கனையா சாப்பிடுவ. நம்மளுக்கு தான் அப்படி கிடையாதே, நம்ம கிடந்து போடா படியணும். இந்த நெட்டக்காலை வேற என்ன இதுல வருவானே தெரிய மாட்டேங்கி. ஏட்டி தீபாவளி பலகாரம் சுட்டாதான் வெடி வாங்கி தருவேன், சேலை வாங்கி தருவேன்னு சொல்லிட்டான்ட்டு, இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டான். உங்க அப்பா வீட்டுக்கு ஓடியே வேறு, நீ போயிட்டு உங்க அப்பாவை அனுப்பிவிட்டு பலகாரம்லாம் சுட்டு வச்சுட்டு போட்டுங்க. எங்க அப்பா தானே சொன்னாவே 10 வீட்டுக்கு மணக்கிற அளவு பலகாரம் சுடுவானே, அதனால எங்க அப்பா வந்து பலகாரம் சுடணுமா. சே, ஒரு 1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லுவாவ. எங்க அப்பா ஒரே ஒரு பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாவ. இதுக்கு போட்டு இந்த பாடா.
இருந்தாலும் எம்மாடி வேற ஏதாவது சொன்னா கூட நம்பலாம். இவ 10 வீட்டுக்கு பலகாரம் சுடுவாளாம். உன் வீட்டுக்காரவி அது நம்பிய உன்னை கல்யாணம் பண்ணாவ? உன் மூஞ்சிலே எழுதிருக்கல நீ சாவடுப்படி பக்கமே போக மாட்டேன்னு.
ஏன் நீ பெரிய நல்லவன், நானாவது வாசியில அங்கே இங்கேயும் வாங்கினாலும் குடும்பத்தை ஓட்டிறேன். நீ அப்படியா நல்லா உன் மாமியாரே சமைக்க சமைக்க விட்டுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு பார்த்து காட்டிக்கிட்டு அலையுத ஊருக்குள்ள.
சரி, ஒருத்திக்கு ஒருத்தி மாத்தி மாத்தி புகழ வேண்டாம். இதெல்லாம் அள்ளி வச்சுட்டு வாட்டி புஷ்பாக்கா வீட்டுக்கு போவோம்.
ஏன் நெட்டவள்ளி புஷ்பாக்கா வீட்டுல என்ன?
ஏட்டி எங்க மாமியை மீன் குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லுச்சு. மளிகை கடைக்கு போனோம்ட்டு எண்ணெயே இல்லை. அவ்வளோ எண்ணெயும் நம்ம புஷ்பாக்கா வாங்கிட்டு போயிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தீபாவளி அழகும் போடுன்னு தானே அர்த்தம். தீபாவளிக்கு பலகாரம்லாம் சுடுது போலட்டி, அதான் எண்ணெயை பூரா வாங்கிட்டு போயிட்டு. பாட்டி போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம் நாலு முடி.
இந்த சுடிதார்காரி என்ன பண்ணுதான்னு தெரியலாட்டி, அணக்கமே இல்ல.
அவ்வளோ வேணா போகும்போது பார்த்துட்டு போவோம் வா. இழிச்சக்கா என்ன செய்தாவும் தெரியல. எல்லாம் அது அது பாட்டு கமுக்கமா உட்காந்து வீட்டுல தீபாவளி பலகாரம் சுடுவாளுவான்னு நினைக்கேன். நம்ம தான் இப்படி கலந்து லாந்திட்டு கிடக்கோம். சரி அள்ளி வச்சுட்டு வாண்டி.
நெட்டவள்ளி ஒரு கைப்பிடி அம்ட்டி அள்ளிக்கிடலாம்.
இந்த வேலையெல்லாம் நம்மள்ட்ட சொல்ற வேலை வச்சுக்கிட கூடாது. வீட்லயே வேலைக்கு போயிருந்தா ஓடி இருந்திருக்கேன். இவன் என்ன வேலை வாங்க பாக்குறான்? வேணா அள்ளி வைட்டி, இல்லைன்னா நெட்டக்காலை வந்து அள்ளி வைப்பான்.
ஆமா வெப்பான் வெப்பான், என் கையை வேணா உடச்சு அடுப்புல வைப்பான். நீ வேற ஏன் நெட்டவள்ளி? சரி இரு, நான் போய் அள்ளி வச்சுட்டு வாரேன்னு போய் பைய எடுத்துட்டு வரேன்ட்டு இங்கே நின்று பாத்துக்க, காக்கா எதுவும் கொத்தி எடுத்துட்டு போயிட போகுது.
சரிம்மா போயிட்டு வா.
பட்டாசு சுட்டு சுட்டு போடட்டுமா, மத்தாப்பு சேலை கட்டி ஆடட்டுமா, சித்தாட சிட்டு தானம்மா. பட்டாசு சுட்டு சுட்டு போடட்டுமா, மத்தாப்பு சேலை கட்டி ஆடட்டுமா, சித்தாட சிட்டு தானம்மா.
தீபாவளி வந்தாலே இந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. எங்க அப்பா கூட சேர்ந்து இந்த படத்துக்கு போனேன். எவ்வளவு அழகான நினைவுகள் அன்னைக்கெல்லாம். ஒன்றும் நம்ம யோசிக்க வேண்டாம். நம்ம பாட்டு குளிச்சுக்கிட்டு புதிய துணியை மாட்டிட்டு வந்தோம்னா அம்மா நல்லா பலகாரம் இட்லி எல்லாம் சுட்டு வைப்பாவ, சாப்பிட்டுக்கிட்டு அழகா உட்காந்துருக்கலாம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்ன கிடந்தே பாடா பட வேண்டியதா இருக்கு.
புஷ்பாக்கா
வாங்கட்டி வந்துட்டீல ரெண்டு பேரும்? எங்க திரும்பி பார்க்காமே கண்டுபிடிச்சிட்டியே ரெண்டு பேரும்னு. ஆமா, உங்களை கண்டுபிடிக்கிறது பெரிய பாடு பாரு. டெய்லியும் தானே வாரிய, உங்க செருப்பு சத்தத்தை கேட்டே கண்டுபிடிச்சிட்டோம் டீ. வாங்க இருங்க.
ஏக்கா இப்பயே பலகாரம்லாம் சுட ஆரம்பிச்சிட்டு என்னக்கா நீங்க ஒரு குடும்ப இஸ்திரிங்கிறத அப்பப்ப நிரூபிக்கிறியக்கா. ஒரு ஒரு பண்டிகை வந்தாலும் என்ன அழகா இருந்து ஒவ்வொரு வேலையும் செய்திய. உங்களை பார்க்கவே கண்புள்ளா காட்சியா இருக்குக்கா.
என்ன செய்ய நெட்டவள்ளி, எங்க வீட்டு அறையிலும் பிள்ளைகளும் ஒரே அடம் பத்துக்க. ஒரு வாரம் ஆயிட்டு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, சுடுங்க சுடுங்கன்னு. நான் முத நாள் கொஞ்சம் ஏதாவது ரெண்டு பணியாரம் வடை இந்த மாதிரி சுட்டு சாமி கும்பிடுவோன்னு பார்த்தேன். இந்த பிள்ளைகளும் ஒரே அடம் பார்த்துக்க, எல்லாம் சுடணும் வைக்கணும், ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைகளுக்கு கேப்பாளுவ அப்படின்னு சொல்லி ஒரே இது பார்த்துக்க. அதான் சரி செஞ்சு வைப்போமேன்னு செஞ்சுட்டு கிடக்கேன்.
ஏதாவது அது நல்ல காரியம் ஆயிடுச்சுக்கா. இப்படிலாம் சுட்டாதானே நல்லா இருக்கும்.
உட்காருங்க டீ. என்னக்கா ரகம்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, ஐட்டம்லாம் இன்னைக்கு இவ்வளவுதானோ? சுடணும் டீ, ஒரு ஆளு தானே, ஒவ்வொன்றா தான் சுட முடியும். இன்னைக்கு முறுக்கு, ரிப்பன் முறுக்கு, அதிரசம்லாம் போட்டிருக்கேன். நாளைக்கு இந்த லட்டு எல்லாம் போடணும் டீ. பிறகு இந்த கேக் இருக்குல்ல, அதான் அந்த வெட்டு கேக்கு.
ஏம்மா எனக்கு நாக்குல எச்சியா ஊறுதுக்கா. வெட்டு கேக்குனா எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? இதை கொஞ்சம் கூட போட்டு செஞ்சு கொடுத்து விட்டுருங்க. என்ன என்ன மறந்துடாதீக்கா. இந்த நெட்டவள்ளியும் மனசுல வச்சுட்டே நெட்டு கேக்கலாம் செய்யணும்.
சரி டீ, உங்களுக்கு தராமையா? ஏன் நெட்டவள்ளி, உங்க மாமியா தான் பலகாரம் சுடும்ல, சுடலையோ இந்த வருஷம்?
நீங்க வேறக்கா காலையிலேயே போய் கேட்டாங்க. ஊர்ல எல்லார் வீட்லயும் என்ன மணக்குது, பலகாரம்லாம் சுடுதாவ போல, தீபாவளி வேற வந்துட்டு தான் நம்ம வீட்லயும் பலகாரம் சுடலான்னு கேட்டேன் பாத்துக்கிடுங்க. 4 முறுக்கு கேட்டதுக்கு 40 வேலை சொல்லுதுக்கா. அரிசி வாங்கிட்டு வரணுமா, கழுவணுமா, காயப்படணுமா, மில்லுல போட்டு அரைக்கணுமா, விறகு ஒடிக்கணுமா. எம்மம்மா கேட்டோன்னே தலை சுத்திட்டுக்கு அது இந்த 4 முறுக்கு கடையிலேயே கொடுத்து வாங்கிடலான்னு அமைதியே ஓடி வந்துட்டேன்.
பிறகு இதெல்லாம் செய்யாம வானத்துல இருந்து பறந்தா வரும் முறுக்கு. உனக்கு நானும் சுட்டு கொடுக்கறதுனால ஆள் இருக்கம்லாட்டி நமக்கெல்லாம் யார் இருக்கா சொல்லு பாரு. நான் தான் கிடந்து அடுப்புல வேக வேண்டியதா இருக்கு. சின்ன பிள்ளைலாம் இருக்கும்போது ஒண்ணுமே நினைக்க வேண்டாம் பாத்துக்க. எங்க அம்மா நல்ல பூ போல அன்னைக்கு ஒரு நாள் தான் இட்லி எல்லாம் சுடுவாவ. இட்லி சுட்டு இந்த மட்டன் கறி ஆட்டுக்கறி எடுத்து குழம்பு வச்சான்னா அந்த புது ட்ரெஸ்ஸை போட்டு பட்டாசு கூட மனசு தேடாத பத்திக்கு இட்லியை பார்த்துக்கிட்டு ஓட்டமா ஓடுவேன். எனக்கெல்லாம் விடிய விடிய தூக்கம் வராது, எந்திரிச்சு சாப்பிடுவோம். இப்போ அப்படியா நம்ம தான் கிடந்து அடுப்புல வேக வேண்டியதா கிடக்கு. நீ என்ன செய்ய போற வசந்தி? வழக்கம் போல கடையில வாங்கிட்டு இந்த வருஷமும்? ஏக்கா நீங்க வேற ஏங்க அந்த கதையை கேக்குதியே. நெட்ட காலம் இந்த வருஷம் பலகாரம் சுடலைன்னா எங்க அம்மா வீட்டுக்கு பார்சல் அனுப்பிடுவேன்னு சொல்லியிருக்கேன். நான் தாங்க்கா இந்த வருஷம் சுடணும். என்ன டீ சொல்லுத? ஆமாக்கா, எங்க அப்பா என்ன பொண்ணு பார்க்க வரும்போது சொன்னாவலாம், என் மக பலகாரம் சுட்டான்னா 10 வீட்டுக்கு மணக்குன்னாவலாம். அதை நம்பிதான் எங்க வீட்டுக்காரர் என்ன கல்யாணம் பண்ணாவலாம்க்கா. நான் கல்யாணம் ஆகி 10 வருஷத்துல ஒரு நாள் கூட அடுப்புல எண்ணெய் சட்டியே வச்சதுல பத்திலாம் எங்க வீட்டுக்காரே ஒரே சண்டைக்கா. இந்த வருஷம் பலகாரம் சுட்டாதான் இங்க இருக்கணும், இல்லைன்னா உங்க அப்பா வீட்டுக்கு பார்சல் அனுப்பிடுவேன், போயிட்டு உங்க அப்பா என்ன பலகாரம் சுட்டு கத்துக்கிட்டு இங்க வான்னு சண்டை போடுதாவக்கா.
அதனாலதான் அரிசியெல்லாம் எடுத்து அள்ளி போட்டு காய போட்டு கிடந்தேன். அது கடையில தான் நெட்டவள்ளி வந்து வா புஷ்பாக்கா வீட்டுக்கு போவான்னு சொன்னான். அந்த ஆள் அதெல்லாம் அள்ளி போட்டுட்டு இங்கே ஓடி வந்துட்டேங்க்கா.
அக்கா தீபாவளிக்கு பட்டு எடுத்துட்டீராக்கா?
இல்லை நெட்டவள்ளி, நாளைக்கு போமா, இழுச்சக்காவும் நாளைக்கு போவான்னு சொல்லிட்டு இருந்தாவ. பிள்ளைகளுக்கெல்லாம் துணிமணி எடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்துட்டு கிடந்தோம்னா ஒன்று ஒரு வேலை ஆகாது பார்த்துக்கா. வீடும் சுத்தம் பண்ணணும், பிள்ளைகளுக்கு துணி எடுக்க போனோம்னா ஒரே கூட்டமாக இருக்கும். நெட்டவள்ளி நாளைக்கு வரையில எல்லாரும் போய் எடுத்துட்டு வந்துருவான். ஆ சரிக்கா போவான்.
நான் இன்னைக்கு நெட்டமாமா வந்தவொன்னா துட்டு வாங்கி வச்சிடறேங்க்கா, போயிட்டு வருவேன் என்ன.
வருஷம் வருஷம் ஒவ்வொரு சேலை சுடிதார்னு புது புதுசா பேர்ல இறங்குமேட்டு இந்த வருஷம் ஒன்றும் இறங்க காணுமே. அதெல்லாம் வந்திருக்குக்கா. என்னென்னமோ வானவில் சேலை, தாமரைப்பூ சேலைன்னு என்னென்னமோ வந்திருக்கு. விசித்ரா சேலையா என்னென்னமோ இருக்குக்கா. அதெல்லாம் கடையில போய் பார்த்தாதான் தெரியும். இளிச்சக்கா என்ன செய்தாவன்னு தெரியல நெட்டவள்ளி. இளிச்சக்கா வீட்லயும் பலகாரம் இன்னைக்கு சுட ஆரம்பிக்கேன்னு சொன்னாவ, செய்தாவளா என்னன்னு தெரியலையே. நானும் காலையில இருந்து அங்கிட்டு போவே இல்லாட்டி. நீங்க பார்த்துட்டு வந்தீங்களா வரும்போது? எங்கக்கா நாங்க இந்த வழியா ஓடி வந்துட்டோம், பார்க்கலக்கா.
சுடிதார்காரி என்ன செய்தான்னு தெரியல.
சேட்டி தலை வலிக்க மாதிரி இருக்கு, கொஞ்சம் காப்பி போட்டு குடிக்க போறேன். உங்களுக்கு வேணுமாட்டி? கொஞ்சம் காப்பி போடட்டுமா சேட்டி? இது என்ன கேள்வி, போடுங்கம்மா குடிப்போம்.
அப்படி சுட்ட முறுக்குல ரெண்டு எடுத்து வச்சு கொண்டு வாங்க. சுட்ட முறுக்குல ரெண்டு, ரிப்பன் முறுக்குல ரெண்டு, அதிரசம் ரெண்டு எடுத்துட்டு வாங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம்.
ஏ எம்மா மிஷின் ஆன் பண்ணிட்டாளுவல, இனி இந்த இடத்த விட்டு அரைக்காம நகர மாட்டாளுவ. இதெல்லாம் காலியானதான் போவாளுவ. தீபாவளிக்கு முன்னாடி இங்கேயே கொண்டாடிடுவ போல. எட்டி போங்கட்டி, பலகாரம்லாம் தர மாட்டேன், அது சாமி கும்பிட்டு தான் தருவேன். உங்க ரெண்டு பேருக்கான வேற நேத்து கடையில இருந்து வாங்கி முறுக்கு இருக்கு, அதை எடுத்துட்டு வந்து காப்பி போட்டு தாரேன்னு.